ஹரி ஓம். இன்னைக்கு அற்புதமான சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க, இல்லை ஒரு திருநீராவது வச்சுக்கோங்க, வெளிப்படையாக தெரிகிற மாதிரி. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா சுக்கிரனுடைய அனுகிரகத்தை ஈஸியாக நம்ம வாங்கிக்கலாம். சுக்கிரனானவர் நமக்கு நல்ல ஒரு பார்வையை கொடுப்பார். நல்ல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரிய வரும். கலைகளுக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடியவர் அவர். அவரை மனமுருகி துதித்தால் எல்லா நன்மையும் நமக்கு கிடைக்கும். சித்தர் பிரான் ரொம்ப அற்புதமாக ஒரு ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருக்கார். நான் அதை சொல்கிறேன், நீங்கள் திருப்பி சொல்கிறீங்களா? கலைகளின் தந்தை நீ, கண்ணினின் ஒளியும் நீ, நிலை தரும் வெற்றியின் நித்திய தலைவன் நீ, மலை மகள் அடியவா, மலர் தவழ் மார்பனே, தவத்தொளி சுக்கிரா, சந்ததம் போற்றியே. இந்த அற்புதமான ஸ்லோகத்தை 9 முறை சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் ஒரு 9 பேருக்கு அனுப்புங்க. அவங்களும் சொல்லி பலன் பெறட்டும். அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரட்டும். நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.